Hi friends, welcome to our channel. இன்றைக்கி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 10 காஞ்ச மிளகாய் சேர்த்து லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த மிளகாயும் 2 கைப்பிடி அளவு வறுத்து தோல் நீக்கிய வேர்க்கடலையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் 1.5 டம்ளர் தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கொதிக்க வைங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டேஜில் கீரையை சேர்த்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேம் வச்சு மூடி வைங்க. இப்போது 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து நல்லா கிளறி விடணும். கீரை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னா கரண்டியோட அடிப்பகுதியை திருப்பி கிளறி விட்டோம்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கீரை குக் ஆகிடுச்சா இல்லையான்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். கீரை குக் ஆகாமல் இருந்துச்சுன்னா திரும்ப கிளறி விட்டு வேக வைக்கணும். கீரை குக்கான பிறகு இன்னொரு பேனில் 100 ml எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுக்கணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். நல்லா 2 நிமிஷம் வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கியதும் வேக வைத்த கீரையை சேர்த்துக்கோங்க. கரண்டியோட அடிப்பகுதியை திருப்பி 2 நிமிஷம் நல்லா கிளறிக்கோங்க. அரைச்சி வச்ச பவுட்ரை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. கீரை பொரியல் தயார். Snehajayaraj அஃபிஷியல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.